காம உணர்வு அதிகம் உள்ள எட்டு ராசிகள். சில ராசிகளுடைய பேரை சொல்ல விரும்பல, ஏன்னா மன ரீதியாக அவங்க வருத்தப்படுவாங்கன்னு. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, காமத்திற்காக காலில் விழுவாங்க, பொய் சொல்லுவாங்க, ஏமாற்றுவாங்க, அப்புறம் வந்து மோசடி பண்ணுவாங்க, என்ன வேணாலும் இறங்குவாங்க. லோ ஆங்கிள் கூட இறங்கிடுவாங்க. கை காலில் விழுந்தனாலும் அந்த காம உணர்வை தீர்த்துக்குவாங்க. இந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேப்டாப் எடுத்துக்குவாங்க, டிவி பார்ப்பாங்க, அந்த இடத்த விட்டு போயிடுவாங்க. வேலை முடிஞ்சதுக்கப்புறம் இவங்களை கையிலே பிடிக்க முடியாது, போயிட்டே இருப்பாங்க. காம உணர்ச்சி எட்டு ராசிக்காரர்களை அதிகமாக இருக்குமா. அந்த எட்டு ராசியில் உங்களுக்கே தெரியும், மனசாட்சி பிரகாரம் உங்கள் ராசி இருக்கான்னு நீங்களே பார்த்துக்கலாம். காமத்திற்காகவே சுற்றக்கூடிய மக்கள், இதே வேலையை வச்சுங்கிறவங்களாம் இருப்பான். நிறைய லேடிஸ் சொல்லுவாங்க, யோ இதே வேலையாக இருக்கு ஐயா, போயா வேலைக்கு போயா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சில ஆண்களுக்கும் உண்டு, பெண்களுக்கும் உண்டா. எட்டு ராசி ஆண்களுக்கும் எட்டு ராசி பெண்களுக்கும் காமத்தின் மீது அதிக மோகம் உள்ளதான். இதனால் ஏகப்பட்ட தவறுகள் பண்ணுவாங்க. இதுவும் ஒரு வகையான பாவ கர்மா என்றே சொல்லப்படுகிறது. உணர்ச்சியை கொடுக்கறதும் கடவுள் தான், உணர்ச்சியை அடக்க வைக்கிறதும் கடவுள் தான். இவங்க ஞானி ஆயிடுவாங்க.